எப்படி உனக்கு தெரியும்?
டேய், நைன்டிஸ் கிட்ஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காதடா.
ஹலோ, நைன்டிஸ் கிட்ஸ் எப்போமா ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க? ஏய், பதில் சொல்லுமா.
ம் ம் சரி, என்ன லவ் பண்றேன்னு எதை வச்சு சொல்ற?
ஆ,
என்ன லவ் பண்றேன்னு எதை வச்சு சொல்ற?
ஆ நீ அழகா இருக்க,
அப்ப அசிங்கமா இருந்தா?
உன்னை நல்லா பார்த்துப்பேன்.
டேய், நானே என்ன நல்லா பாத்துப்பேன்டா. ஆஹா, நீ லவ்ல எல்லாம் இல்ல.
ஆ? ம்.
நீ லவ் பண்றப்போ அவங்களோட கண்ணை அவ்வளோ ஈஸியாலாம் பார்த்து பேசிட முடியாது. அந்த கண்ணை பார்த்து பேசுற அடுத்த ரெண்டு செகண்ட் உன்னை ஒரு வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போயிடும் அந்த கண்ணு.
சரி, இப்படிலாம் இருக்கும்னு யார் சொல்லுவா?
If you're in love, the nature will tell.
நேச்சரா?
ஆமா, எப்படி எங்கேயோ இருக்க மழை மேகத்தை நமக்கு தேவைப்படுற நேரத்துல வந்து சேர்க்குதோ, அதே மாதிரி எங்கேயோ இருக்க நமக்கான பர்சனை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மேகம் வரும்போது மழை காத்துன்னு அந்த இடமே அவ்வளோ அழகா மாறிடும். அதே மாதிரி நமக்கான பர்சன் வரும்போது நம்ம லைஃபே அவ்வளோ அழகா மாறும். நமக்கான பர்சன் வரும்போது அந்த இயற்கையே மழையா வந்து சொல்லும், you are இன் லவ்னு.
உனக்கு இதெல்லாம் ஓவர்னு தோணல? மழை வருமா, லவ்னு சொல்லுமா?
உனக்கெல்லாம் சொன்னா புரியாதுடா, அப்படா.